தினம் ஒரு பூண்டு பல் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கனாலே போதும், டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. உடல் ஆரோக்கியத்துக்கு பூண்டு ரொம்ப சிறந்தது. உடம்புல கொழுப்பு அதிகம் இருக்கிறவங்க தினமும் ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பூண்டு பல்ல பச்சையாவே கடிச்சு மென்னு சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாம் குறைஞ்சிடும். இதுக்கு அவங்க தினமும் மாத கணக்கா தொடர்ந்து பூண்டு சாப்பிடணும். அதுவும் பச்சையாவே பூண்டு சாப்பிடும்போது பூண்டோட வாசனை அதிகமாவே இருக்கும். பூண்டு சாப்பிட்றவங்களோட வியர்வையில கூட பூண்டோட வாசனை நல்லா தெரியும். ஆனா பல நோய்களை விரட்டுறதுக்கு பூண்டு சிறந்த மருந்தா இருக்கு. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. தினம் மூணு பூண்டு பற்களை கடிச்சு சாப்பிட்டு வந்தாலே போதும், ஜலதோஷம் அப்புறம் தொற்று நோய்களை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள், வயிற்று பிரச்சனை எதுவும் வராது. பாக்டீரியா, வைரஸ் மூலம் பரவக்கூடிய காய்ச்சல், இருமல், தொற்று நோய்கள் எதுவுமே பூண்டு சாப்பிட்டா வரவே வராது. அப்படியே வந்தாலும் உடனடியாக குணமாயிடும். உணவுல பூண்டு சேர்த்தா நல்லது. ஆனா அதுல சத்துக்கள் குறையறதுனால அதை பச்சையாவே கடிச்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. தொண்டை கரகரப்பா உங்களுக்கு கவலையே வேண்டாம். நாலு பூண்டு பற்களை கடிச்சு சாப்பிட்டாலே போதும், உடனடியா குணமாகும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பூண்டை சாப்பிட்டு வந்தாலே போதும், சர்க்கரையோட அளவு சீராகும், இன்சுலின் சுரப்பும் அதிகமாகுது. அஞ்சு மாசம் தொடர்ந்து பூண்டு சாப்பிட்டு வந்தாலே போதும், உயர் ரத்த அழுத்தம் குறைஞ்சிருது. பூண்டுல அலிசின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இந்த சத்து உடம்புல எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பூண்டு பற்களை அரைச்சு மருக்கள் மீது பூசினாலே போதும், நாளடைவிலே மரு காணாமல் போயிடும். அலர்ஜியை விரட்ட அருமையான மருந்து பூண்டு. மூணு வாரம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு பூண்டு பற்கள் வீதம் சாப்பிட்டு வந்தாலே போதும், அலர்ஜி குணமாயிடும். பல்வலி அதிகமா இருக்கும்போது ஒரு பூண்டு பற்களை கடிச்சு அதோட விழுத பல்வலி உள்ள இடத்துல வச்சாலே போதும், உடனடியா பல்வலி குணமாகும். பிளேக் அப்புறம் சார்ஸ் நோயை உண்டாக்கக்கூடிய கிருமிகள் வரை அழிக்கும் திறன் இந்த பூண்டுக்கு இருக்கு. சீரான ரத்த ஓட்டத்துக்கு உதவுது, மூட்டு வலியை போக்குது, வாயு பிடிப்பை நீக்குது. பூண்டுல உள்ள ஈதர் நம்மளோட நுரையீரல் நுரையீரல் குழாய் அப்புறம் முகத்துல உள்ள சைனஸ் குழிகளை படிஞ்சிருக்கக்கூடிய கெட்டியான சளியை இலக்கி வெளியேற்றுது. ஒரு டம்ளர் பாலோட நான்கு பூண்டு பற்களை சேர்த்து நல்லா வேக வைங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்று கடுப்பு குணமாகும். அதிகப்படியான கொழுப்பு அப்புறம் மூட்டு வலி உள்ளவங்களுக்கு இது ரொம்ப சிறந்தது. காச நோயால துன்பப்படுறவங்க ஒரு டம்ளர் பாலோட ஒரு டம்ளர் தண்ணீர், பத்து மிளகு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், மூணு பூண்டு பற்களை சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த பால் ஒரு டம்ளர் ஆனதும் வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க. இந்த பூண்டு பாலை காலையிலயும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியும் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல், வாயு போன்ற பிரச்சனைகள் உடனடியா சரியாகும். நோய் சரியானதும் இந்த பூண்டு பாலை நிறுத்திடுங்க. ஆஸ்துமா நோயால அவதிப்படுறவங்க இந்த பூண்டு பாலை சாப்பிட அவங்களோட மூச்சு திணறல் ஓரளவுக்கு சரியாகும். பூண்டை உணவோட சேர்த்து சாப்பிட நம்மளோட உடம்புல உள்ள நச்சு பொருட்கள் எல்லாம் சுலபமா வெளியேறும். உணவு பாதையில ஏதாவது வீக்கம் ஏற்பட்டிருந்தாலும் தேவையற்ற காற்று அடைத்திருந்தாலும் பூண்டு சரி செய்யுது. நம்ம பூண்டு சாப்பிட்றதுனால நம்மளோட குடல்ல இருக்கக்கூடிய புழுக்கள் தானாவே வெளியேறிடுது. பூண்டு நம்மளோட ரத்த குழாய்களை பறிஞ்சிருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை சிறுநீர் பாதை வழியா வெளியேற்றுது. இதனால ரத்த அழுத்தம், நாடி துடிப்பு, மூச்சு வாங்குதல் சீராகுது. கேன்சர் நோயால கஷ்டப்படுறவங்க தினம் அதுக்கான மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது ஒரு பூண்டு பல்ல நல்லா வேக வச்சு சாப்பிட்டு வர கேன்சர் புண்கள் விரைவா ஆறும். நம்மளோட முகத்துல தோன்றக்கூடிய பருக்கள் மீது பச்சை பூண்டை பல தடவை தேய்ச்சிட்டு வந்தோம்னா பருக்கள் இருந்த இடம் தெரியாம அழிஞ்சிடுது. ருசிக்காக ஆசைப்பட்டு எண்ணெயில பொரிச்ச தின்பண்டங்களை அதிகமா சாப்பிட நேர்ந்தா உடனே ரெண்டு பச்சை பூண்டு பற்களை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு சாப்பிடுவாங்க. இதனால செரிமான தன்மை உடனடியா ஏற்படும். சில பேருக்கு பூண்டை பச்சையா சாப்பிட்டா வயிற்றுல எரிச்சல் ஏற்படும். அப்படி உள்ளவங்க ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயோட பூண்டு பற்களை வதக்கி சாப்பிடலாம். இதனால அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இது வரைக்கும் எங்க வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறதுனால நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம்.